கணேஷ் குண்டு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே ஐந்து இரண்டு எட்டு மூன்று பெயர் அஸ்விதா விஐபி படிப்பு மருத்துவர் எம்பிபிஎஸ் எம்பி டிவிஎல் வயது இருபத்தேழு கொங்கு வேளாளர் உட்பிரிவு ஜாதகம் ரிஷபம் ராசி மிருகசீரிஷம் நட்சத்திரம் தொழில் விவரம் சீனியர் ரெசிடென்ட் படித்துக் கொண்டிருக்கிறார் மாத வருமானம் ஐம்பதாயிரம் சொத்து விபரம் சொந்த வீடு எதிர்பார்ப்பு எம் எஸ் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கொங்குமை மணி டாட் கோம் பதிவு எண் ஐந்து இரண்டு எட்டு மூன்று இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டாய்ட் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும் மனதுக்குப் பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி